பொதுமக்களுக்கு வணக்கம். என்னோட பேர் கோபிநாத். நான் அக்ரிகல்ச்சர் முடிச்சு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று தினம் ஒரு தகவல் பார்த்தோம் நம்ம செய்திகளில். எலி மருந்து வச்சு அதோட நெடி தாங்காமல் ரெண்டு குழந்தைங்க இறந்துட்டாங்க. அவங்களோட அப்பாவும் அம்மாவும் ஆபத்தான சூழ்நிலையில் மருத்துவமனையில் இருக்காங்க தகவல் பார்த்தோம். அவர் வந்து ஒரு பேங்க்கில் மேனேஜராக இருக்கக்கூடியவர். எலி மருந்தை பற்றின ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாதனால இப்போ ரெண்டு குழந்தைங்களையும் இழந்துட்டு அவர் தவிக்கிறாரு. வருத்தத்துக்குரிய தகவல் தான். இருந்தாலும் நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பூச்சி மருந்தை பொறுத்தளவில் தொடு நச்சு, குடல் நச்சு, வாயு நச்சு, நரம்பு நச்சு, ஊடுருவி பாய்வு நச்சுன்னு பல வகையில் கிளாசிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இவங்க பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா வந்து சுவாச நச்சு. சுவாச நச்சுன்னா வாயு நச்சு. இந்த வாயு நச்சுங்கிறதுனால தான் அவங்க பாதிக்கப்பட்டாங்க. வாச வாயு நச்சு எப்படி செயல்படுது அப்படின்னாக்கா, ஒரு ரூமுக்குள்ளே வச்சுட்டு அந்த ரூமை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அந்த ரூமில் இருக்க அட்மாஸ்பியரில் அந்த காற்றுல ஃபுல்லாகவே இந்த வாயு நச்சுடைய விஷமானது ஸ்ப்ரெட் ஆயிரும். அப்போ விஷமானது ஸ்ப்ரெட் ஆனதும் அந்த காற்றை சுவாசிக்கக்கூடிய எல்லா உயிரினமும் இறந்து போயிடும். அதுதான் வாயு நச்சு. அதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது எதுவுமே வந்து இன்செக்டிசைடு இல்லை, பயோசைடு. இன்செக்டிசைடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பூச்சிக்காக தெளிக்கிறோமோ அந்த பூச்சியை மட்டும் கொண்டுச்சு அந்த மருந்து அப்படின்னாக்கா அது இன்செக்டிசைடுன்னு சொல்லுவோம். அந்த மருந்து எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்மளை இறந்துடுறோம் அப்படின்னாக்கா அது வந்து பூச்சிக்கொல்லி மட்டும் இல்லை, அது வந்து ஒரு உயிர்கொல்லி, பயோசைடு. இது வந்து ஒரு பேசிக் நாலேஜ். இப்போ வந்து ஒரு குடல் நச்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஒரு ஒரு செடியில் தெளிச்சிட்டோம், அந்த செடியோட இலையை வந்து ஒரு பூச்சி சாப்பிடுது அப்படின்னா அது குடல், அதாவது வந்து செரிமான மண்டலத்தில் போயிட்டு அந்த செரிமான மண்டலத்தை பாதிப்படைய செஞ்சு அந்த பூச்சியை கொல்லுதுன்னா குடல் நச்சு. இதே பார்த்தீங்கன்னாக்கா தொடு நச்சு. இப்போ ஒரு பூச்சி மருந்து தெளிச்சிட்டோம், அந்த பூச்சியோட மேலே போய் அந்த மருந்து பட்டுருச்சு அப்படின்னாலே அந்த பூச்சி செத்துரும். இது தொடு நச்சு. இது ஊடுருவி பை நச்சு, நரம்பு நச்சு, பல வகையில் இருக்குது. இது சுவாச நச்சு. சுவாச நச்சுன்னு அதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, அந்த மருந்து அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஸ்மெல்லில் இருக்கும், அந்த ஏரியா ஃபுல்லாகவே காற்றுல ஸ்ப்ரெட்டாக இருக்கும். அதை சுவாசிக்கும் போது கண்டிப்பாக அந்த உயிரினம் இறந்துடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரையானுக்கு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா மருந்து. அந்த கரையானுக்கு அடிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா குளோரிபைரிபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த குளோரிபைரிபாஸ்ங்கிற மருந்துமே வந்து ஒரு வாயு நச்சு தான். குளோரிபைரிபாஸ் மருந்து, எலிக்கு யூஸ் பண்ணக்கூடிய செல்பாஸ்ன்னு சொல்லக்கூடிய அலுமினியம் பாஸ்பேட்டுங்கிற மருந்து. இன்னும் ரொம்ப நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், லிக்விட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. கொசுவுக்காக ஒரு லிக்விட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரூமுக்குள்ளே வச்சுட்டு எல்லா ஜன்னலையும் க்ளோஸ் பண்ணிட்டு கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து ஜன்னலாம் திறந்து விட சொல்றாங்க. இல்லை கொசு எல்லாமே அந்த ஒரு மணி நேரத்தில் இறந்துரும், அந்த காற்றை சுவாசிச்சு இறந்துரும். இப்போ இது நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக நம்மளுக்கும் சுவாச மண்டலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்கிற ரூம்ல எல்லாம் தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணாதீங்க. இதனால இது இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ். இது இல்லாதனால இப்போ பாருங்க ரெண்டு குழந்தைங்க இறந்துட்டாங்க. இப்போ அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் பாதிக்கலாம், அவங்க கொஞ்சம் ஏஜ் மெச்சூர் ஆனவனால அவங்களோட லங்ஸ் கொஞ்சம் அவங்களோட அவங்களோட சுவாச மண்டலம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அவங்க பாதிப்பு கொஞ்சம் பாதிப்பு கம்மி. இப்போ அது ரெண்டு குழந்தைங்களும் தாங்காதனால தான் இறந்துட்டாங்க. அவ ஒரு ஏசி ரூமுக்குள்ள ஒரு க்ளோஸ்டு கண்டிஷனில் ஒரு ஃபியூமிகன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வாயு நச்சு வைக்கும் போது அந்த காற்றுல கலக்குங்கிற ஒரு பேசிக் கூட ஒரு மேனேஜருக்கே இல்லை. இப்போ பொதுமக்கள் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். மக்கள் யாரும் அவேர்னஸ் வீடியோ பார்க்குறது இல்லை, என்டர்டைன்மெண்ட் தான் பார்க்க நிற்கிறீங்க. இருந்தாலும் இது கொஞ்சம் அவேர்னஸ் பண்ணணும், மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டேன். Thank you all.